Welcome to my channel. நான் பேசக்கூடாதுன்னு தான் பார்த்தேங்க, என்னை பேச வைக்கிறாங்க. அதாவது ஒரே வீட்டுக்குள்ளே மாதம் லட்சம் ஈட்டும் வருமானம். அது யாருன்னா ஒரு நல்ல உழைப்பாளி இருக்கிறாருங்க. அவரை பற்றி பேசி பேசி வாய் வலிக்குது. அவருக்கு ஆதரவாக சில கமெண்டர்ஸ் எனக்கு பதிவிடுறாங்க. அவங்க பதிவிட்டு போட்டுங்க. நான் வந்து உழைச்சி சம்பாதிக்கிற ஒரு வீட்டுக்குள்ளே வியாபாரி. காலையில், மத்தியானம், நைட்டு மூணு நேரம் மூணு சேனல் வச்சுக்கிறாரு. அந்த மூணு சேனல்லையும் வந்து துணி துவைக்கிறதுக்கு ஒரு வீடியோ, டீ சாப்பிட்றதுக்கு ஒரு வீடியோ, காய்கறி சமைக்கிற காய்கறி அறுக்கிறதுக்கு ஒரு வீடியோ, ஒரு ரூம்குள்ளே என்னென்ன வச்சுக்கிறாங்க அதுக்கு ஒரு வீடியோ, அப்புறம் குடிச்சிட்டு கண்டபடி திட்டுறது அது வீடியோ. அந்த வீடியோ இப்போ இருக்காது, டெலீட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். ஏன்னா அவருக்கு ரெண்டு வேஷம் இருக்குது, காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று. வடிவேலு படத்தில் வர மாதிரி தான் அவர் காலையில் வந்து நல்ல பட்டை போடுவார், சாயந்தரம் என்ன போடுவார் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். சரி ஓகேங்க, அவரை பற்றி பேசினா நம்மளுக்கு எதிர்ப்பு நிறைய வருது, அதுக்காக பார்ப்பில்ல. கண்டிப்பாக அவர் தப்புன்னா வீடியோ போடுவேன். இது இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கேரளா மாநிலத்தில் உள்ள பாக்கு தோட்டம். பாக்கு தோட்டம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கராக்கு பாக்கு தோட்டம். பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பாக்கு தோட்டம். பாருங்கள், பாக்கு தோட்டத்தில் என்ன ஸ்பெஷல்னால் ஒவ்வொரு ப மரத்துக்கும் நிறைய ஸ்பேஸ் இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் வைக்க மாட்டாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா வாழை வாழை வா வாழை இருக்குங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பலா மரம் இருக்குது.
தேக்கு இல்லைங்க, பாக்கு தோட்டம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரப்பர் மரம் இருக்குது.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேரளா ஃபுல்லாக இந்த மாதிரி வழியாக தான் இருக்குது.
ரப்பர் மரம் அந்த பக்கம் இருக்கிறனால கொஞ்சம் வீடியோவில் தெரியல.
இங்கே வரும் தேக்கு பாக்கு தோட்டத்தில் வந்து ஃபுல்லாக பாக்கு தான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்கள் எவ்வளோ இந்த பாக்கு மரத்தோட அழகு வரும்.
அந்த ஓடையில் தான் தண்ணி வந்துட்டுருக்கு.
கேரளா பொறுத்தளவுக்கு தேக்கு, பாக்கு, அப்புறம் ரப்பர், இந்த மூணு தான் பிரதானமான தொழில்.
அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. சுற்றி மரம் தான். அங்கே பாருங்க,
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது.
பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பலா மரம், மாங்காய் மரம் எல்லாமே இருக்குது.
மலப்புரம் மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி மரங்கள் செடிகள் இருக்கும், மித்ததெல்லாம் இருக்காது.
அதாவது பார்க்குறக்கே ஒரு அவ்வளோ அழகாக. மழை இங்கே வந்து மழை கொஞ்சம் அதிகமாக வரும்.
காடுகள் நிறைந்த ஏரியானா அது மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் தான்.
ஏன்னா மலப்புரம் மாவட்டத்தில் மழை இல்லாத ஒரு ஏரியாவே கிடையாது.
இந்த ஓடையில் தண்ணி வரும்.
போன வருஷம் மலப்புரம் மாவட்டத்தில் வயநாடு நிலச்சரிவு இறந்தாங்க.
அது எங்கேருந்து வருதுன்னா ஒரு ஆற்றுலேருந்து வந்துட்டுக்குது.
மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட்னா பேர் போனது.
இந்த ஓடையில் வருங்க, எப்படி தண்ணி எப்படி வருதுன்னு வருங்க.
வேறு இந்த ஓடையில் தண்ணி வந்துட்டு இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
பார்க்குறக்க ஒரு அவ்வளோ அழகாக இருக்குது.
இந்த தண்ணி அப்படியே வந்துட்டு இருக்குது. இது தண்ணி எங்கேருந்து வருதுன்னா ஒரு ஆற்று வழியாக வந்துட்டுருக்குது.
இந்த ஓடையில் தண்ணி வந்துட்டுக்குது வருங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீல கலர் துணி தெரியுது.
ஆற்றுலேருந்து தான் வருது.
அது என்னென்னா இயற்கை விவசாயம்.
பார்க்குறக்கே கண்கொள்ளா கண்கொள்ளா காட்சியாக இருக்குது.
அதாவது காய்கறியோட விதை போட்டு விட்ருவாங்க, அதை சுற்றி கட்டி விட்ருவாங்க.
கண்கொள்ளா காட்சி. ஃபுல்லாக பாக்கு மரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரப்பர் மரம் இருக்குது.
அதுக்கப்புறம் அது கொஞ்ச நாள் கழித்து நல்ல காய்கறி எல்லா விதமான காய்கறி கட்டிகிட்டு இருக்குன்னா அது காய்கறி, அதாவது காய்கறி போட்டுவிட்டு அதை இடத்துல மாதிரி கட்டி விட்ருவாங்க.
அது எங்கேயும் போகணும். இந்த இடத்துல நீல கலர் விவசாயம் அங்கே வந்து கிடைக்கும். அது வந்து கேரளா பொறுத்தளவுக்கு இப்படி தான் பண்ணிகிட்ருப்பாங்க.
அந்தளவுக்கு காய்கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சினிமாவில் வருவதை போல் அவ்வளோ ஒரு அழகான பாக்கு தோட்டம்.
பாக்கு மரம், பாக்கு மரத்துக்கு அந்த பக்கம் காய்கறி. அதாவது கேரளாவில் பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி வந்து
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க. இது வந்து மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் நிலம்பூருங்கிற இடத்துல இருக்குது.
போட்டு ஒரு கவரில் மாதிரி கட்டி விட்ருவாங்க.
இது என்னோடய மாமாவோட தோட்டம்னால நான் வீடியோ போட்டுக்கிறேன்.
அது விதைச்சி வரும். அந்த ஏரியா அந்த கேரளா பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா சில யூ ஒரு சில யூடியூப்பர் வீட்டுக்குள்ளேயே வருமானம் பார்க்கல.
இந்த ஓடையில் தண்ணி வந்துட்டுக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாரு. அந்த பாக்கு ம மரத்தோட அழகு பாருங்க.
கொஞ்சம் பேர் வெளியில் போய் வீடியோ எடுத்து போடுறேன், பார்க்கலாம்.
அது.